வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் கோல்டன் காரல் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ரெஸ்டாரண்ட், அதாவது பஃபட் ரெஸ்டாரண்ட் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம ஊரில் தலவாழை இலை வச்சு அதில் நிறைய ஐட்டம் வச்சா நமக்கு எப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் தாங்க இது. இதில் தலவாழை இலை மட்டும்தான் இல்லை, மற்றபடி நிறையா இன் அமெரிக்கன் ஐட்டம்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணி சாப்பிட்லாம். பஃபட்டோட ப்ரைஸும் வந்து உங்களுக்கு தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் தான் வரும். ஸோ ரொம்பவுமே அஃபோர்டபுளான பஃபட் இது. நாங்கள் சண்டே போயிருந்தோம். ஸோ நிறைய கூட்டம் இருந்துச்சு. நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ், எப்பயுமே இவங்க நான்வெஜ் வச்சுருப்பாங்க. பட் வந்து சண்டே வந்து இன்னும் அதிகமாக இருந்துச்சு. உங்களுக்கு எல்லா மீட்டுமே இருக்கும். அதாவது ரெட் மீட்டு, ஃபிஷ்ஷு, சிக்கனு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீஸா, பர்கர், சேலட், அப்புறம் ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமு எல்லாமே இருக்குங்க. பாஸ்தா, எல்லா வெரைட்டிஸுமே இவங்க வச்சுருக்காங்க. நம்ம எதை வேணாலும் சூஸ் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். எல்லாமே நீங்கள் சுட சுட அப்பையே வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஒன்று குறைய குறைய அவங்க வந்து அதை ஃபில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, ஆப்பிள் பை, ஸ்ட்ராபெரி சாக்லேட் இது எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது நிறைய ஐட்டம்ஸ், எத்தனைன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ நிறைய கூட்டம் இருந்துச்சு. டேபிள் கிடைக்கவே எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. சண்டேங்கிறதுனால, வீக்கெண்டுங்கிறதுனால நிறைய பேர் இருந்தாங்க. நானும் சரி எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கலாம், எப்படியும் வந்து இங்கே தான் இது இருக்குதுன்னு தெரிஞ்சால் நேராக போய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி இப்படி அலைஞ்சிட்டு இருந்தேன். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் எந்திரிச்சு வந்து எங்கே எது இருக்குது அப்படின்னு பார்த்து எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கிறதுனால நமக்கு ஜீரணமும் ஆயிரும், ப்ளஸ் வந்து மறுபடியும் வேறு ஃபுட்டு எடுக்கிறதுக்கும் இதாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய பஃபட்டு. இப்போ வந்து ஃப்ரூட் அண்ட் சேலட் செக்ஷனுக்கு வந்திருக்கேன். அது சேலட்க்கு வந்து டிப்பே வந்து, அதாவது அந்த சாஸே வந்து அஞ்சாறு வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஃப்ரூட்ஸு, சேலட்க்கு தேவையான வெஜிடபிள்ஸு எல்லாமே கட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. நிறைய ஃபேமிலிஸ் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்களோட. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்தியன்ஸும் நிறைய பேர் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவாங்க. Because நமக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்கும். ஸோ நம்மளும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகலாம். மோஸ்ட்லி எல்லா கண்ட்ரியும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்.
இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஒரே மைனஸ் என்னன்னு சொல்லுவேன்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் எந்திரிச்சு போய் அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடணும். ஏன்னா அவ்வளோ பெரிய பஃபெட்டு, க்யூவும் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அதுதான் ஒரு கடியாகுமோ ஒழிய மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டில். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாப்பா சாப்பிட்றதுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுக்குன்னு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். ஓரளவுக்கு தான் சாப்பிட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படி போட்டுட்டு கடைசியில் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஸ்வீட்டை பற்றி சொல்லியே ஆகணும். ஸ்வீட் மட்டும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. கேக்லேயே மூணு நாலு வெரைட்டிஸ், வேஃபிள்ஸில், அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி சாக்லேட்டு, அந்த மாதிரி. அப்புறம் ஐஸ்கிரீமில் வந்து நீங்கள் பீனட் போட்டுக்கலாம், ஹாட் கேரமல் ஃபட்ஜு எல்லாமே போட்டு இது பண்ணிக்கலாம். அதனால் ரொம்பவுமே ஸ்வீட் செக்ஷனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசி ஃபினிஷிங் வந்து அது பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது போர்க் அண்ட் பீஃப் வச்சுருந்தாங்க. அது எப்படி அப்படின்னா அப்படியே சூடு பண்ணி கொண்டு வந்து க்ரில் பண்ணி அப்படியே வைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அப்படியே பிளேட்டை நீட்டி அப்படியே வாங்கிக்கிறாங்க. ஸோ சிக்கனுக்கு அந்த ஆப்ஷன் இல்லை, பட் இந்த க்ரில்லுக்கும் பீஃபுக்கும் வந்து ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நாம் போய் ரொம்ப சூடாகவே அப்பயே வாங்கிக்கலாம். எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம Video Pathivu சேனலில் வர இருக்குது. அது வரைக்கும் நம்ம Video Pathivu சேனலை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.